అందరికీ నమస్కారం. అందరూ ఎలా ఉన్నారు? బాగున్నావా? నేను చాలా అంటే చాలా బాగున్నా. నీకు ఒక డౌట్ ఉంది, ఎందుకు తమిళనాడులో ద్రావిడం పార్టీ పవర్లో ఉంది? మీకు ఆన్సర్ తెలియదా? నేనే చెప్తాను. ఇక్కడికి తెలుగు వాళ్ళు తక్కువ ఉన్నారు, ద్రావిడం పార్టీలో తెలుగు వాళ్ళు ఎక్కువ ఉన్నారు ఇక్కడికి. ஏதாவது புரிந்ததா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு முறை தமிழில் நான் வந்து மொழிபெயர்த்து சொல்லிடுறேன். எடுத்தோடனே நான் கேட்டது எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும் பார்க்கக்கூடிய உறவுகள். ஆனால் நான் தெலுங்குன்னு பேசுனதுக்கப்புறம் நினச்சிருப்பீங்க, உண்மையிலேயே இவன் தமிழனா இல்லையா, இத்தனை நாளாக புரட்சிக்காரன்னு வலைவலி வைத்து நடத்திக்கிட்டு இருக்கிறான், திடீர்னு தெலுங்குல வேற பேசுகிறான். நம்ம வேற எப்போதுமே நம்ம மூளைகள் அண்ணனோட அரசியலை பார்த்ததுக்கப்புறம் நிறையா சந்தேகப்படும். அப்போ இவனையும் நம்ம சந்தேகப்பட்ட வேண்டியதா அப்படின்னு நினைக்கலாம். அப்படிலாம் யாரும் நினச்சிட வேண்டாம். நான் ஒரு பச்சை தமிழன், நான் ஒரு மரத்தமிழன், மானத்தமிழன். அதனால் பிற மொழியை நேசிப்பதும் நம்மளுடைய கடமை. அதனால் நம்ம அனைத்து மொழியும் நேசிக்கக்கூடியதாக இருக்கிறோம். குறைந்தபட்சம் அதை அதில் பேசக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் எனக்கு தெரியுது. அதனால் என்னால் முடிஞ்சதை பேசியிருக்கேன். முதல்ல நம்ம விடயத்துக்கு வருவோம். அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா கலாநிதி வீராசாமி அவர்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவுக்கு போறார். எதுக்கு போறாரு? தமிழ்நாட்டில் நல்ல திட்டங்கள் கொண்டு வர்றதுக்கா, இல்லை இரண்டு மாநிலத்துக்கு இடையில எதுவும் சுமூகமான உறவு பேசுவதற்கா, இல்லை அங்கே எதுவும் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கா, இல்லை ஐயா கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தில் யாரும் உறவினர்கள் இருந்து அவங்கள போய் வாழ்த்திட்டு வருவதற்கான? கிடையாது. வேற எதற்கு? ஆந்திர மாநிலத்தில் கம்மநாயுடு சாதி சங்க மாநாட்டில் போய் நம்ம மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்துட்டு வராங்க. சரி, எதற்கு அங்கே போய் சாதி சங்கத்தில் போய் கலந்துக்கிட்டு வரணும்? ஏன்னா கலாநிதி வீராசாமி அவர்கள் பிறப்பால் ஒரு தெலுங்கர், அவரும் கம்மநாயுடு என்கிற சமூகத்தை சேர்ந்தவர். அதனால சாதியை வளர்க்கணும்ல. எப்ப திராவிடம்னா சாதியும் வளர்க்காது, கடவுள் மறுப்பு பேசுவாங்க, அவங்களுக்கு எப்படிப்பா வரும்? அப்ப பெரியாருக்கு ஆப்பு வச்சுட்டாயலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த ஆப்பு வச்சு இப்போ 1967 தானே ஐயா கருணாநிதி அதிகாரத்துக்கு வந்தார். மன்னிக்கணும், 1969 ஐயா கருணாநிதி அதிகாரத்துக்கு வந்தாங்க. அப்போ 69லேருந்து பெரியார் அவர்களுக்கு ஆப்பு வைக்கப்பட்டிருக்கு. எத்தனை வருடம்னு கணக்கு பண்ணிக்கணும். அப்போ இத்தனை வருடங்களாகவே ஆப்பு வைத்து தான் தமிழ்நாட்டில் திமுக அதிகாரத்துக்கு வந்திருக்கு. அது போலதான் இப்போ மறுபடியும் ஐயா பெரியார் அவர்களுக்கு ஒரு ஆப்பு வச்சிருக்க. யார் வச்சது? பெரியாருடைய மாணவர்கள், திமுகவுள்ள பயணிக்கக்கூடியவர்கள். என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்கே போயிட்டு பேசுறதுக்கு அவங்கள அழைக்கிறாங்க. அப்போ ஐயா கலாநிதி வீராசாமி அவர்கள் பேசுறது மேடைக்கு போறாரு. போயிட்டு அவர் எப்படி தொடங்குறாருன்னா, தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன்னு சொல்றாங்களே, இவருக்கும் ஆந்திராவுக்கும் என்ன சம்பந்தம்? ஆந்திராவிலேருந்து இவர் என்ன பேச போறாரு? ஏன் இவருக்கு யார் இங்கே சொந்தக்காரர் இருக்கலாம் நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் நானும் ஒரு தெலுங்கர் தான், நானும் ஒரு கம்மநாயுடு சமூகத்தை சேர்ந்தவன் தான். நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஏன் ஒற்றுமையாக இருக்கணும்னா, தமிழ்நாட்டில் கூட நம்ம சமூகத்தினர் அதிகமாக இருக்கிறாங்க, தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய மக்கள் தான் இருக்கிறாங்க. நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி நான் ஆரம்பிக்கும் போது பேசினல தெலுங்கு மொழி, அந்த தெலுங்கு மொழியில் நம்மாலே வசனம் பாடிட்டு வந்திருக்காரு. நமக்கு அவர்கள் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டு பேசுவதில் எந்த விதமான சிக்கலும் கிடையாது. பாராட்டுறோம், மதிக்கிறோம், வரவேற்கிறோம், உங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருப்போம். அது எங்களுக்கு சிக்கல் கிடையாது. ஆனால் திராவிட சித்தாந்தத்தை நாங்கள் கையில் பிடித்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் சமூக நீதி பேசுகிறோம். எங்களுக்கு சாதி ரீதியான எண்ணங்களே கிடையாதுங்க, பெரியாருக்கு சாதியே கிடையாதுங்க, அவர் ஒரு தலைவருங்க அப்படின்னு பேசக்கூடிய இவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? சாதி சங்க மாநாட்டிலேருந்து அழைப்பு வந்தால் நான் பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு, ஸ்டாலினுடைய வாரிசு, சின்னவர் உதயநிதி அவருடைய வாரிசு, சனாதனத்தை எதிர்த்த உதயநிதி அவருடைய வாரிசு, அதனால் என்னால் வர முடியாது, நீங்கள் வேணா போய் நடத்திக்கிங்க, நான் பெரியாருடைய பேரன்னு சொல்லியிருக்கணும். இல்லை ஐயா ஸ்டாலின் அவர்களாவது தடுத்து நிறுத்தியிருக்கணும், இல்லை உதயநிதி அவர்களாவது தடுத்து நிறுத்திருக்கணும். யாரும் தடுத்து நிறுத்தலை, ஏன்னா ஓட்டு வேணுமே. இப்போ அங்கே போய் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டாதான் ஆந்திராவில் இருந்து என்ன பண்ணோம், ஒரு சுற்றறிக்கை வரும் தேர்தல் சமயத்தில், நம்ம சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் திமுகவிற்கு ஆதரவு அளிக்கணும். எப்படி சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெலுங்கு மொழி பேசக்கூடிய அனைவரும் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு வாக்கு செலுத்தணும்னு ஒரு முறை அறிக்கை விட்டாரோ அதுபோல இப்பவும் அறிக்கை விடணும். அப்பதான் தமிழ்நாட்டிலிருந்து அதிகாரத்தை பெற முடியும், மக்களை வந்து ஏமாற்ற முடியும், தமிழன் என்கிற போர்வையில ஒளிந்து கொள்ள முடியும். அதனால இது போன்ற செயல் திட்டங்களை எல்லாம் அவங்க செய்வாங்க. போற போக்க பார்த்தா தமிழ்நாட்டில் அனைவருமே இனிமேல் தெலுங்கு பேசிதான் வாழணும் போல அப்படி ஒரு சூழ்நிலை கூட உருவானாலும் ஆகும். ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுடைய பிரதிநிதின்னு என்று சொல்லிக்கக்கூடிய பலரும் இன்னைக்கு தங்களோட உண்மையான அடையாளத்தை வெளியில காட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஏன் அதை வெளியில காட்டுறாங்க என்கிற ஒரு கேள்வியும் தொடர்ந்து எழுந்து கொண்டு வருது. இப்போ என்ன மாதிரியான அரசியல் எல்லா மாநிலத்திலையும் போய்கிட்டு இருக்குது அப்படின்னா, தங்களுடைய உண்மையான அடையாளத்தை வெளிக்கொணர்ந்து தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தணும், தங்களுடைய மொழியை அழிய விடாமல் பார்த்து கொள்ளணும், தங்களுடைய சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை நான் உறுதி செய்து கொண்டே இருக்கணும் என்பதில் ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதியும் இன்னைக்கு தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஜாதி அரசியல் இல்லை, மத அரசியல் இல்லை அப்படின்னு பொய்யெல்லாம் நமக்கு சொல்ல தெரியாது. 100% தமிழ்நாட்டில் இருக்குது. அதற்கேற்ற வகையில் தான் இந்த திராவிடம் இத்தனை நாட்களாக மஞ்சள் குளித்து கொண்டு வர்றாங்க. தமிழ்நாட்டில் கருப்பு சட்டை போட்டுட்டு ஒரு கூட்டம் இருக்குதுங்க. என்னமோ அவங்க தான் பெரியாரை வந்து வசதியாக தூக்கி பிடிக்கிற மாதிரியும், பெரியாருடைய கொள்கைகள் எல்லாம் அவங்க ரத்தத்தில் நாடி நரம்பு ரத்தம் சதை புத்தி எல்லாத்துலேயும் ஊறி போய் இருக்கிற மாதிரியும், எந்த மேடையை எடுத்தாலும் சரி ஐயா பெரியார் அவர்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அந்த வார்த்தை முடிகிற வரைக்கும் பெரியார் இல்லை என்றால் இந்த தமிழ் சமூகம் என்ன ஆயிருக்கும் என்று முடித்து வைப்பாங்க. இப்போ அவர்களெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. நம்மளும் எவ்வளவோ எக்ஸ்ட்ரா பக்கத்தில் அவங்களுக்கு டேக் பண்ணி தான் விடுறோம், ஒருத்தவனுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறான். ஏன் கலாநிதி வீராசாமி இங்கேருந்து சாதி சங்க மாநாட்டில் போய் கலந்து கொண்டாரு? அப்போ பெரியாருடைய பேரன்களுக்கு சாதி தான் முக்கியமாக தெரியுது. எங்கையா சுபவீர பாண்டியன் ஒத்துக்கொள்றாரா? மதிவதனி காந்தலட்சுமின்னு சொல்லலாம், மதிவதனின்னு சொல்லலாம், அவர்கள் ஒத்துக்கொள்றாங்களா? இப்போ தமிழ்நாட்டில் ஒரு தலைவருங்க, எங்கள் அண்ணன் திருமாவளவனை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஐயா ஜான் பாண்டியன் அவர்களை எடுத்துக்கொண்டாலும், கிருஷ்ணசாமி அவர்களை எடுத்துக்கொண்டாலும், ஐயா கருணாஸ் அவர்களை எடுத்துக்கொண்டாலும், இன்னும் எண்ணற்ற தலைவர்கள் கொங்கு நாடு மக்கள் கட்சி அவங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, இப்படி எண்ணற்ற பேர் இருக்கிறாங்களே, இவர்கள் அனைவருமே எடுத்துக்கொண்டாலும் அவர்களை போய் எதனா ஒரு மாநாட்டில் போய் பேசுனாங்க அப்படின்னா, இது திராவிட மண், பெரியார் மண், இங்கே போய் தமிழர்களுக்குள்ள சாதியை தூண்டி விடுறாங்க, சாதி உணர்வை தூண்டி விடுறாங்க, சாதி பெருமையை பேசி விடுறாங்க, குடிப்பெருமையை பேசி விடுறாங்கன்னு திராவிட கூட்டம் கதறும். இன்னொரு உண்மையை சொல்லப்போனால் திமுக உள்ள கூட்டணி கூட எங்கள் அண்ணன் திருமாவளவன் கூட நாம் தமிழர் கட்சிகிட்ட பல தடவை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நாம் தமிழர் கட்சி குடிப்பெருமை பேசுதுன்னு. ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை வேணும்னா உங்களுக்கு நான் டேக் பண்ணி விடுறேன். குறைந்தபட்சம் கலாநிதி வீராசாமி எதற்காக ஆந்திராவில் போய் கம்மநாயுடு சாதி சங்க மாநாட்டில் போய் கலந்துட்டு வந்தாங்கிறத கேட்டு சொல்லுங்க. இல்லை திராவிடம் பேசக்கூடிய நீங்கள் அங்கே போய் இப்படி குடிப்பெருமை பேசிட்டு வந்திருக்க கூடாதுங்கிற அறிக்கையாவது வெளியிடுங்க. உங்கள் ஐயா தொங்கு சதைன்னு எங்களை விமர்சிப்பாரே பன்னியரசு, மன்னிக்கணும் வன்னியரசு, அவர்கிட்டையாவது சொல்ல சொல்லுங்க. அப்போ எங்களுக்கு வந்தால் ரத்தம், உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அப்படித்தானே? இப்போ அந்த தக்காளி சட்னி என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? நல்லா மிக்சிலாம் கிடையாது, மிக்சிலாம் ரொம்ப வலிக்காதுங்க. அம்மியில் போட்டு இல்லை ஆட்டுக்கல்ல போட்டு நல்லா குத்து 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 குத்துன்னு குத்த போகிறோம். அதை என்ன பண்ணுறோன்னா, இந்த இப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சப்ப எல்லாரும் பதவியேற்பு பிரமாணம் எடுத்தாங்க. அப்போ ஒரு கிருஷ்ணகிரி எம்பி என்ன பண்ணுறாரு, தெலுங்குல போய் உறுதிமொழி எடுத்தார். அப்போவே நமக்கு தெரிஞ்சிருச்சு, இனி தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு மானமும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. ஏன்னா தெலுங்குல போய் அவர் உறுதிமொழி எடுக்கிறார் அப்படின்னா அப்போ தமிழ் மக்களுக்கு எந்த அளவுக்கு விபூதி போட்டாருங்கிறது நம்ம அனைவரும் அறிந்த ஒரு உண்மைதான். அதே போல சு வெங்கடேசன் அவர்கள் என்ன பேசுறாரு அப்படின்னா, செங்கோலை நாடாளுமன்றத்தில் வைப்பதன் மூலியமா அது மிகப்பெரிய இழுக்கு. ஏன்னா பெண்களை அடிமைப்படுத்திய மன்னர்கள் பயன்படுத்திய செங்கோல், யார தமிழ் மன்னர்களை பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்திருக்காங்களோ அதனால அந்த செங்கோலை அங்கே வைக்கக்கூடாதுன்னு அவரும் அவமானப்படுத்தினார். ஏன் அப்படின்னா அவரும் பிறப்பால ஒரு தெலுங்கர். குறிப்பாக திமுகவில் முக்கியமான அமைச்சர்னு சொல்லக்கூடிய ஐயா சேகர் பாபு, கே நேரு அவர்கள், KKSSR அவர்கள், எவாவேலு அவர்கள், இவர்கள் அனைவருமே என்ன பண்றது, ஜாதி சங்க மாநாட்டில் போய் கலந்துக்கிறது, ரெட்டியார் மாநாட்டில் போய் கலந்துக்கிறது. கலந்துக்கிட்டு நாங்கள் எதுக்கு அதிகாரத்துக்கு வந்தோம்னு நினைக்கிறீங்க, தமிழ் மக்களுக்கு என்ன நல்லது பண்றதுக்கு வந்தோம்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஆளுகளெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அரசு பதவிகள் வாங்கி கொடுக்கத்தாயா, அதை புரிஞ்சுக்குங்கய்யா, ஏன் அப்படி பண்றீங்க, தளபதி உங்கள்கிட்ட போய் வாழ்த்து சொல்லிட்டு வர சொல்லியிருக்காருயா, நம்ம பிள்ளைகளாம் நமக்கு வாக்கு செலுத்துங்கயான்னு என்ன பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இதை இந்த கருப்பு சட்டை கேட்குமா? இல்லை கூட்டில் இருக்கக்கூடிய கேட்பாங்களா? குடிப்பெருமைன்னு சொல்லக்கூடிய எங்கள் அண்ணன் திருமாவளவன் கேட்பாரா? கேட்க மாட்டார். ஏன்னா திமுகவுக்கு அவதூறு வந்துட்டா உலகமே அழிவை நோக்கி போயிடும், அதனால பண்ண மாட்டார். அப்போ என்ன பண்ணணும்? எம்மை போன்ற தமிழ் தேசியவாதிகள், எங்களை போன்ற கருத்தியல் கொண்டவர்கள், இளைஞர் படைகள் கொண்டவர்கள், நாங்கள் கேள்வி கேட்போம், தோல் உரிப்போம். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ஒரு துணிச்சலோட போய் நீங்கள் ஜாதி சங்க மாநாட்டில் போய் கலந்துட்டு வந்துட்டு தமிழ்நாட்டில் பூசி மொழுகக்கூடிய ஒரு அரசியல் பேசுறீங்க அப்படின்னா அப்போ தமிழர்கள் அங்கே இழிச்சா பயல்களா? இயக்குனர் ரஞ்சித் 2 தினங்களுக்கு முன்னாடி மறைந்த தேசிய கட்சியோட மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வுல பேசுறாங்க. மெட்ராஸ்ல 40% பேர் நாங்கள் தான் இருக்கிறோம், நாங்கள் தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்க போகிறோம், எங்களுக்கு அநீதி இழைத்தீங்கன்னா எங்களுடைய சக்தி என்னங்கிறத நாங்கள் வந்து காட்டுவோம், எங்களோட ஆற்றலை மீறி உங்களால் எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் டிமாண்ட் வைப்போம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுறார். அப்போதைக்கு இங்கே இருக்கக்கூடிய திராவிட கூட்டாளி எல்லாம் என்ன பேசுறாங்கன்னா, திருமாவளவனையே எதிர்த்து பேசுறாரு, இங்க சாதி ரீதியான ஒரு கட்டமைப்பு உருவாக்க பார்க்கிறாரு, இது திராவிட மண், பெரியார் மண், இங்க சாதியே கிடையாது, ரஞ்சித் இப்படி பேசுவதன் மூலியமா ஆரியத்திற்கு தான் அது வழிவகுக்கும், ஆரியம் தான் உள்ள வரப்போகுது அப்படின்னு சொல்லி இல்லாத பீட்டர் விட்டானுங்க இந்த கருப்பு சட்டை கூட்டம்.
ஆன்லைனில் இந்த சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய நிறைய வாடகை வாய்கள் எல்லாம். இப்போது இவர் போய் கலந்துட்டு வந்திருக்காருல்ல, ஏன் பேசலை? ஐயா சுபவீர பாண்டியன் சொல்கிறார் கடந்த வாரம், பறையர்களும் வன்னியர்களும் ஒன்றாகிட்டு அந்த திராவிட பன்றிகளுக்கு என்ன வேலைன்னு சீமான் கேட்குறாரு அப்படின்னு. வலிக்குதுல, எரியுதுல, எங்கள் ஐயா சுபவீர பாண்டியனுக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துதுல. ஆகா, தமிழருடைய ஒற்றுமையை சீமான் பேசுகிறான், அப்படி பேசிட்டாரு அப்படின்னா, அப்படி ஒன்று ஆயிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு திராவிட பன்றிகள் இங்கே அதிகாரத்துக்கு வர முடியாது என்கிற அச்சம் வருதுல்ல. அப்போ நாங்கள் ஒற்றுமை பேசும்போது உனக்கு வலிக்குது, எரியுது. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவில் போய் நாம் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அனைவரும் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நீங்கள் பேசிட்டு வரீங்களே, அப்போ உங்களுக்கு மட்டும் என்ன? நீங்கள் மட்டும் ஒற்றுமையாக இருந்து கொண்டு எங்களை அடிமைப்படுத்தி அதிகாரத்தில் இருக்கணும். நாங்கள் எங்கள் தமிழர் மக்களுடைய ஒற்றுமையை பற்றி பேசணும் அப்படின்னா குடிப்பெருமையை பேசுறாரு, சாதி பெருமையை பேசுறாரு, சாதி கலவரத்தை தூண்டுறாரு. என்னென்ன ஊம குசும்பு வேலையெல்லாம் பார்க்குறீங்க நீங்கள். நம்ம ஊரில் சொன்னால ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாலி பேரை கெடுக்கும் அப்படின்னு அந்த கதையாக இருக்குது. இதுலேருந்து என்ன தெரிய வருது? தமிழ்நாட்டில் பெரியார் என்பவர் வெறும் ஒரு விளம்பர சொல்லாக பயன்படுத்தப்படுகிறார், தேவைக்காக பயன்படுத்தப்படுகிறார். பெரியாரை வந்து அவங்களே ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க. பெரியாரை வந்து இதுக்கு மேலே வேற யாராலும் அசிங்கப்படுத்த முடியாது. ஐயா திமுகவுடைய அரசியலில் பெரியார் அவர்களும் திமுகவை கேட்காத கேள்வி கிடையாது, திமுகவும் பெரியாரை அசிங்கப்படுத்தாத கிடையாது. மீண்டும் ஒரு முறை அந்த கடந்த கால வரலாறுங்கிறது இன்னைக்கு நிகழ்காலத்தில் நடந்திருக்கிறது என்பது நமக்கு பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க கட்சி தலைவரை அவங்களே அவமானப்படுத்துகிறாங்கல்ல, இதை யார் பண்ணுவா? அவங்களுக்கு தான் அது உரித்தான ஒன்று. ஆனால் நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தெலுங்கர்கள் இன்னைக்கு வெளிப்படையாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய ஆதிக்க மனநிலையை இன்னைக்கு வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா தமிழர்கள் எந்த அளவுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. வாக்கு அரசியல்னு உறுதியாயிருச்சு. அது தமிழே நல்லா இருந்தா என்ன, செத்தா என்ன, எந்த அரசியலாக இருந்தால் நம்ம பண்ணிட்டு போவோம்னு திராவிடம் ஒரு பக்கம். அதே மாதிரி அவர்கள் எவ்வளவு ஏமாற்று வேலைகள் செய்தாலும் அதை முழுமையாக தோல் உரித்து மக்களிடத்தில் அம்பலப்படுத்தி தமிழர்களும் தமிழருடைய ஒற்றுமையும் ஏன் தேவை, எதற்கு இங்கு தேவைப்படுகிறது, எதற்காக தமிழ் தேசியத்தின் மூலியமாக இந்த ஒற்றுமை தேவைப்படுகிறது, அப்படி தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்றால் தமிழர்களுடைய ஒற்றுமை இருந்தால் மட்டும்தான் முடியும் என்பதை ஏன் அரசியல்படுத்தப்படுகிறது, இப்படி எண்ணற்ற விடயங்களை தொடர்ந்து தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் பொது தளத்தில் வைத்து கொண்டுதான் இருப்போம், மக்களை சந்தித்து எடுத்துரைத்துக் கொண்டுதான் இருப்போம். அதனால் திராவிடம் என்பதை நாம் ரொம்ப கவனமாக தான் அணுகணும். திராவிடம் ஆபத்தானது. அது யாருக்கு ஆபத்தானதுன்னா தமிழர்களுக்கும் தமிழ் வரலாற்றுக்கும் மிக ஆபத்தானது.